பம்பரம் விளையாட்டு விளையாடலான்ட்டு எங்கள் டீம் பசங்களோட பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பம்பரத்தை தாங்க எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க. எடுத்துகிட்டு வந்த பம்பரத்தை கவுரில் சுற்றி கீழே விட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் அபிட்டோ தாங்க பிடிச்சிட்டு இருந்தானுங்க. ஹார்ட் பீட்டு எல்லாருக்கும் 90% துடிச்சிட்டு இருக்கும். இதில் ஒருத்தன் செத்த அபிட்டோ கூட எடுத்தாங்க. அதை விட விட்ருங்க. என் பங்கு ஒருத்தன் பண்ணான் பாருங்க, சரணுன்றவன். ஐயோ,
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
அபிட்டோ பிடிச்சதுல ஒரு ரெண்டு பேர் தாங்க அபிட்டோ பிடிச்சானுங்க. மீதி பம்பரத்தை எல்லாத்தையும் அந்த வட்டத்துக்குள்ளே வச்சுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருந்தானுங்க. அதில் எங்கள் பிரவீனுன்றவன் அடிச்சான் பாருங்க, வட்டத்தில் இந்த மூணு பம்பரம் காணாமல் போச்சு. இன்னைக்கு நீ தாண்டா ஹீரோன்னதும் எங்கள் டீமில் இருந்த இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா கையில் பம்பரத்தை எடுத்துகிட்டு வந்து சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து காட்டிருக்கான். திரும்பவும் அடுத்த ரவுண்டுக்கு ரெடி பண்ணிட்டானுங்க. இந்த தடவை வட்டத்துக்குள்ளே வச்சவன்லாம் உஷாராக இருப்பான். இந்த தடவை நம்ம வட்டத்துக்குள்ளே வைக்கக்கூடாதுடா அப்படின்ட்டு டப்புன்னு நம்ம தான் நம்பர் 1ல் அபிட்டோ பிடிக்கணுன்றதுக்கு. எங்கள் வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் பம்பரம் விளையாட்டு விளையாடிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வருஷம் கடைசியாக பம்பரம் விளையாடுனீன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.